உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் இந்த ஒரே ஒரு நாணயம் உங்கள் வீட்டில் இருந்தால் கடன் தொல்லை காணாமல் போகும், பணம் பெருகும். எந்த நாணயம் அப்படின்றத பத்தி பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
அதாவது இன்னைக்கு நம்மளுடைய மனிதர்கள் அதிகமாக சிரமப்படுறது அப்படின்னா அது வந்து கடன் தொல்லையாக தான். ஏதோ ஒரு இக்கட்டான சூழ்நிலையில ஏதோ ஒரு காரணத்தினால கடன் வாங்கியிருப்போம். அந்த கடன் வந்து பெருகிக்கிட்டே சில பேருக்கு போகும். அதனாலேயே பார்த்தீங்க அப்படின்னா இந்த கடன் அப்படின்றத பார்த்தே நிறைய பேர் பயப்படுவாங்க. ஸோ அந்த கடன் அடைக்கிறதுக்கு நம்மளுடைய ஆன்மீக ரீதியாக நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஆன்மீகம் அப்படின்றது நம்மளுடைய ஜோதிடம் மாதிரியே பார்த்தீங்க அப்படின்னா ஃபெங் சுய் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலேயுமே சில விஷயங்கள் வந்து சொல்றாங்க. அதுலேயும் முக்கியமாக இந்த நாணயங்கள், இந்த ஃபெங் சுய் அப்படின்றது இந்த சீன முறைப்படி சொல்லக்கூடியது. ஸோ அதில் வந்து இந்த சீன நாணயங்களுக்கு வந்து ஃபெங் சுயில வந்து அதிகப்படியான முக்கியத்துவத்தை கொடுப்பாங்க. இது நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையே ஏற்படுத்தும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதன் மூலமாக நமக்கு நிறைய நன்மைகள் வந்து கிடைக்கும். அதுவும் முக்கியமா நீங்க அதை சரியான முறையில பயன்படுத்தினீங்க அப்படின்னாலே உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே மாயாஜாலம் மாதிரி மறைந்து போகக்கூடிய ஆற்றலை கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி ஃபெங் சுய் அடிப்படையில சொல்றாங்க. ஸோ இந்த சீன நாணயங்கள் இதை நீங்க உங்க வீட்டுக்கு கொண்டு வந்தீங்க அப்படின்னாலே வீட்டுல செல்வம், மகிழ்ச்சி அதிகரிக்கும். முக்கியமா அந்த நாணயங்கள் என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, கெட்ட சக்திகள், இது எல்லாத்தையுமே நீக்கி நேர்மறை ஆற்றலை நமக்கு கொண்டு வர்றதுக்கு ரொம்பவும் உதவிகரமாக இருக்கும். அதனால நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய பலவிதமான பிரச்சனைகள் நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதுவும் முக்கியமா நீங்க இந்த நாணயங்களை பார்த்தீங்க அப்படின்னா வீட்டுக்குள்ள கொண்டு போகக்கூடாதுங்க. உங்க வீட்டுடைய பிரதான நுழைவாசல் இருக்கு பாத்தீங்களா, அங்கதான் இதை தொங்க விடணும். நிறைய பேர் இந்த நாணயங்கள் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லி பூஜை ரூம்ல வச்சிருக்கிறது, பணம் வைக்கிற இடத்துல வச்சிருக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் செய்வாங்க. அதுதான் நம்ம செய்யற தப்பு. இந்த நாணயங்களை எப்பவுமே நீங்க வீட்டுக்குள்ள வைக்காம வீட்டுடைய அந்த நுழைவாசல்ல வந்து நீங்க தொங்க விடலாம். எப்படி நம்ம மாவிளை தோரணம்லாம் தொங்க விடுறோமோ அதே மாதிரி இந்த நாணயங்களை வீட்டு வாசல்ல நீங்க தொங்க விடுறது மூலமாக வீட்டுக்குள்ள எந்த விதமான கெட்ட சக்தியும் இதை உள்ள வந்து நுழைய விடாம தடுக்கும். இதனால உங்களுக்கு நிதி பிரச்சனைகள் வந்து தீரும். முக்கியமாக வந்து நீங்க வந்து அந்த கடன் பிரச்சனையால அவதிப்படுறீங்க, கடனை கட்டவே முடியலை அப்படின்னா அதுக்கு ஏதோ ஒரு கெட்ட சக்தி தான் தடையா இருக்கும். அந்த கெட்ட சக்தியை இது தகர்த்து எரியும் அப்படின்னு சொல்லப்படுது. இதை வந்து உங்க வீட்டு கதவு இருக்கு பாத்தீங்களா, கதவுக்கு பக்கத்துலயோ இல்லைன்னா தென்கிழக்கு திசையிலையோ தொங்க விடலாம். இப்படி தொங்க விடும்போது நீங்க சிகப்பு நிற நூலால அதை கட்டி இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. மேக்சிமம் இது சிகப்பு நூலால தான் கட்டி இருக்கும்.
மற்ற நூலில் கட்டியிருந்தால் அதை வாங்காதீங்க. சிகப்பு நூலில் கட்டியிருக்க மாதிரி இந்த நாணயங்களை வந்து வாங்கலாம். இதை நீங்கள் உங்கள் பர்ஸில் கூட வச்சுக்கலாம். இதன் மூலமாக செல்வம் பெருகும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ தொழிலில் பல பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல, ஆஃபீஸில் இல்லை நீங்கள் வந்து ஒரு தொழில் ஸ்தாபனம் வச்சுருக்கீங்க அப்படின்னா அங்கே வந்து ட்ராயரில் கூட நீங்கள் வந்து போட்டு வைக்கலாம். இதன் மூலமாக வெற்றி அப்படின்றது உங்களை நோக்கி வரும். அதே மாதிரி இந்த நாணயங்கள் வந்து ரொம்ப சுத்தமாகவும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.